அன்பார்ந்த PODHIGAI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்முடைய இந்திய திருநாட்டின் செல்வ வளமாக கருதப்படும் இதிகாச புராணங்களில் மகாபாரதத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அதை ஐந்தாவது வேதம் என்று கொண்டாடுவார்கள். பாரதத்தோடு சேர்த்து 5 வேதங்கள் என்பது நம்முடைய பெரியவர்கள் சொன்ன கணக்கு. அதை வேதம் ஆக கருதுவதினாலே அதிலே சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்கள் நமக்கு அறம் வலியுறுத்தி வரக்கூடியவைகளாக இருக்கின்றன. அந்த ஒரு மகாபாரத இலக்கியத்தில்தான் எத்தனை ஆயிரம் ஆயிரம் கதைகள், எத்தனை ஆயிரம் கிளைக்கதைகள். அதிலே கண்ணன் அந்த நூலினுடைய கதாநாயகன் போலே இருப்பவர். பஞ்சபாண்டவர்கள், கௌரவர்கள் என்றிவர்களையெல்லாம் பற்றியும் அவர்கள் சார்ந்த கதைகளையும் பலவற்றை நாம் அறிந்திருப்போம். அந்த மகாபாரதத்திலிருந்து ஒரு கதை, அதிகம் அறியப்படாத ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. சிவபெருமானை குறித்து அர்ஜுனன் தவம் செய்து பாசுபத அஸ்திரம் என்றொரு அஸ்திரத்தை பெற்றார் என்பது பிரபலமாக சொல்லப்படும் செய்தி. அதற்கும் கண்ணன்தான் அவருக்கு அந்த அறிவுரையை சொல்லுகிறார். அர்ஜுனா, எப்படி பார்த்தாலும் இந்த பாரத யுத்தத்திலே உனக்கென்று சில விசேஷ ஆயுதங்கள் தேவைப்படும். அதிலே பசுபதியான சிவபெருமான் அவரிடம் தவம் செய்து நீ பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்று அறிவுறுத்தி, அந்த அஸ்திரத்தை பெறுவதற்கு நீ கடும் தவம் செய்ய வேண்டும் என்று அந்த தவம் செய்யும் விதத்தையும் சொல்லி, அப்போது வரக்கூடிய சோதனை காலங்களிலெல்லாம் எப்படி வெற்றி பெறுவது என்பதையும் அறிவுறுத்துகிறார். அதன்படி அர்ஜுனனும் தவம் செய்து பாசுபதஸ்திரத்தை பெற்றார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த பாசுபதாஸ்திரம் அது ரொம்ப சிறப்பான விதிகளுக்கு உட்பட்டது. அதை இப்படித்தான், இவர் பேரில்தான், இத்தனை முறைதான் பயன்படுத்தலாம் என்பன போன்ற விதிகள் இருந்துள்ளன. இது ஒரு புறம் இருக்க, பாசுபதாஸ்திரத்தை பெற்றுக்கொண்டு அர்ஜுனன் வந்துவிட்டான். மகாபாரத யுத்தமும் தொடங்கிவிட்டது. ஆனால் அதற்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சி, அதிலிருந்து நமக்கு ஒரு கிளைக்கதையாக வளர்கிறதை பார்க்கிறோம். அர்ஜுனனுடைய தந்தையாக கருதப்படுவது இந்திரன். இந்திரலோகத்திலே அந்த தேவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியை ஆக்கிரமிக்க வேண்டி அசுரர்கள் பல காலமும் பலமுறையும் பிரயத்தனம் செய்திருக்கிறார்கள். அதிலே நிவாத கவச்ச காலகேயர்கள் என்றொரு அசுரர்கள் கூட்டம். இவர்கள் காலகேயர்கள். ஆனால் நிவாத கவச்சர் என்று சொல்லப்படுவதால் அவர்கள் உடம்பிலே தனித்து ஒரு கவச்சம் இல்லாது, ஆனால் அதே நேரத்திலே எந்த ஆயுதத்தையும் தாங்கும் பலமும் பொருந்தியவர்களாக இருந்துள்ளார்கள். சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் செய்தருளினார் என்பதை பற்றி பார்த்திருக்கிறோம். அந்த திரிபுர சம்ஹாரத்தின் முடிவிலே 3 நகரங்களும் எரிந்து சாம்பலாகினவே. அப்போது தப்பித்துச் சென்ற சில அசுரர்கள், அவர்கள் தனியே பெரும் பலம் பொருந்தியவர்களாக கவச்சம் அணியாமலேயே காலகேயர்களான அசுரர்களாக இருந்து கொண்டு இந்திரலோகத்தை ஆக்கிரமிக்க முனைந்தார்கள். எவ்வளவு முயன்றும் இந்திரனால் அவர்களை வெற்றி கொள்ள முடியாததாலே கண்ணனிடம் அவன் தஞ்சம் அடைய, கண்ணன் அர்ஜுனனிடம் சொல்லி, நீ உன்னிடம் இருக்கக்கூடிய சிறப்பான அந்த யுத்த பயிற்சியை கொண்டு உன்னுடைய தந்தை ஸ்தானத்திலே இருந்து அறியப்படும் இந்திரனுக்கு உதவ வேண்டும் என்று கூறிவிடுகிறார். அதன்படி அர்ஜுனனும் அங்கே போய் இந்திரலோகத்திலே அவர்களுக்கு தைரியம் கொடுத்து அந்த இடத்தை ஆக்கிரமிக்க வந்து கொண்டிருந்த அந்த காலகேய அசுரர்களை சம்ஹாரம் செய்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த யுத்தத்திலே அவர்களை சம்ஹரிக்க சிவபெருமான் கொடுத்த பாசுபதஸ்திரத்தை கைக்கொண்டிருக்கிறார் அர்ஜுனன். இது ஒரு முக்கியமான திருப்பு முனை. பாசுபதஸ்திரம் பெரும் தவமெல்லாம் செய்து பெற்றது. அதை சில காலம்தான் உபயோகப்படுத்த முடியும். இப்படி அதை இந்த அசுரர்கள் பேரிலே அதை உபயோகப்படுத்தி விட்டதாலே போரினுடைய முடிவில் அஸ்திரங்களையெல்லாம் எடுத்து சேகரிக்கலாம் என்று பார்த்தபோது பாசுபதஸ்திரம் அவன் பிரயோகம் பண்ணினதினாலே அது திருக்கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானுடைய பக்கல் அது போய் நின்றுவிட்டது என்று பார்க்கிறோம். அப்படியென்றால் மகாபாரத யுத்தத்திற்கு என்று கொடுத்த பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனன் இழந்துவிட்ட ஒரு நிலை. பாசுபதாஸ்திரத்தினுடைய சிறப்புகளை மகாபாரதத்தில் வியாசர் அவ்வளவு தூரம் பேசுகிறார். அது சிவபெருமானுடைய அஸ்திரங்களில் அதீத பலம் பொருந்தியது. அதை இழந்து விட்டான் அர்ஜுனன். இப்படி பெற்ற பாசுபதத்தை இழந்து ஆகிவிட்டது. மகாபாரத யுத்தமும் தொடங்கிவிட்டது. பாரத யுத்தத்திலே ஒவ்வொரு நாளும் இத்தனை லட்சம் பேர், அத்தனை சைன்யம் இதெல்லாம் செத்து மடிந்தது என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் திருப்புமுனையான பல நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் போரின் போக்கை மாற்றிக்கொண்டே வந்தன. அவரவர்கள் பக்கத்திலும் இவ்வளவு இழப்பு இதெல்லாம் இருந்து கொண்டே வர 13வது நாள் அன்று கண்ணன் ஒரு பெரிய ஆலோசனை செய்து பார்த்தானாம். நம்மிடம் ஒரு அசுர பலம் இங்கே தேவை, அதீத பலம் பொருந்திய ஒரு துணையாவது நமக்கு வேண்டும், அல்லது ஒரு சிறப்பு அஸ்திரமாவது வேண்டும் என்று பார்த்தபோதுதான் கண்ணனுக்கு அர்ஜுனனிடம் சொல்லி நாம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து ஒரு பாசுபதஸ்திரத்தை பெறும்படியாக அறிவுறுத்தினோமே, அவனும் அந்த அஸ்திரத்தை பெற்று வந்தான். ஆனால் அதை கொண்டு காலகேயர்களை ஜெயித்து விட்டதான். அதன் பிறகு அந்த அஸ்திரம் என்ன ஆனது என்று பார்த்தானாம் கண்ணன். உடனடியாக அர்ஜுனனை அழைத்து, அர்ஜுனா, நீ பெற்ற பாசுபதஸ்திரம் இப்போது எங்கே இருக்கிறது? அதுதானே நமக்கு துணையாக இருக்கவிருப்பது, அதுதானே நமக்கு கவச்சமாக இருந்து நம்மை பாதுகாக்க வேண்டியது என்று சொல்லி அந்த பாசுபதஸ்திரத்தை பற்றி அறிய விரும்புகிறான். அப்போது அர்ஜுனன் இந்திரலோகத்திலே நடந்த யுத்தத்தை பற்றியும் அங்கு அவன் அந்த பாசுபதஸ்திரத்தை பிரயோகம் செய்ததையும் சொல்லி, அதை நான் இழந்து விட்டேன், அது மீண்டும் கைலாயத்திற்கே சென்று விட்டது, என்ன செய்வதென்று அறியவில்லை, நம்மளுடைய பக்கத்தில் ஏற்கனவே ஆட்கள் குறைவு, அந்த நிலையில் இப்போது நாம் என்ன செய்வது, சிவபெருமான் கொடுத்த வரமாக கொடுத்த அந்த அஸ்திரத்தையும் இழந்து விட்டோமே என்று வருந்தினானாம் அர்ஜுனன். பார்த்த கண்ணன், சரி, சிவபெருமான் கருணையே வடிவானவர், அவரிடம் சென்றே நாம் பெற்றுவிடலாம் என்று பார்த்தால் அன்றைய இரவு பொழுது வந்துவிட்டது. 13வது நாள் மகாபாரதத்திலே அந்த 13வது நாள் இரவு பொழுது பார்த்த கண்ணன் யாருக்கும் தெரியாமல் அர்ஜுனனை மட்டும் அழைத்து கொண்டு குருட்சேத்திரத்திலிருந்து கைலாயமலையினுடைய அந்த சாரலை சென்று அடையலாம் என்று ஆகாச மார்க்கமாக சென்றான் என்று பார்க்கிறோம்.
ஆகாச மார்க்கமாக செல்லுவது கண்ணனால் இயன்ற ஒரு செயல்தான். ஏனால் அவன் மாயா ஸ்வரூபத்தை உடையவன், அதை எப்படியும் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் மாயக்கண்ணன். ஆனால் அர்ஜுனனுக்கு அந்த திறமை இல்லையே. என்ன குறை? கண்ணன் இருக்கும்போது அவனுடைய விருப்பத்திற்காக அர்ஜுனனையும் அதுபோன்ற அவன் பெற்றிருந்த இந்த மனிதத்தன்மையுடைய அந்த உடலை கழித்து சூக்ஷ்ம சரீரமாக ஒரு வடிவை கொடுத்து அதோடு கொண்டு அர்ஜுனனை ஆகாச மார்க்கமாக அழைத்துச் செல்லுகிறான் கண்ணன். சென்றவர்கள் பல நேரம் பிரயாணம் செய்து கைலாய மலையினுடைய அந்த சாரலை அடைந்து இமய பர்வதத்தில் ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய கைலாய மலையை உடைய சாரலை அடைகிறார்கள். அங்கே சென்ற பிறகுதான் கண்ணன் புதியதாக ஒரு விதியை சொல்லுகிறான். அர்ஜுனா, இந்த கைலாய மலையினுடைய அழுத்தம் அது அதீதமானது. அதிலே சிவபெருமான் நினைத்தால் ஒழிய என்னதான் நாம் சூக்ஷ்ம சரீரமே பெற்றிருந்தாலும் நம்மால் உடனடியாக அதை சென்று அணுகிவிட முடியாது. அப்படி சென்றவர்கள் மனம் பேதளித்து போகக்கூடிய ஒரு ஆபத்து உண்டு. அதனால் இறைவன் திருவருள் மட்டுமே நம்மை அழைத்துச் செல்ல முடியும். அதற்கு துணையாக இருப்பது நான் என்ற அகந்தையை அழித்து நான் தான் என்னுடையதுதான் என்று சொல்லப்படும் அகங்காரம் மமகாரம் ஆகியவற்றை துறந்தவர்களுக்குத்தான் கைலாய மலை செல்வதற்கு ஹேதுவாக இருக்கும், அதிலே செல்லுவதற்கு வசதி வாய்ப்படும். அதனால் நான் என்ற அந்த அகங்காரத்தின் வடிவமாக இருக்கும் தலையை சாய்த்து அது மேல் நோக்கி பார்த்து நான் தான், நான் தான், நான் தலைவன் என்ற எண்ணத்தோடே சுற்றி வரக்கூடிய அந்த அகங்காரத்தன்மை வீழ்ந்துபட்டு போனதாக தலையை குனிந்து கொண்டு தலை கீழே பார்த்தார் போலே நாம் மேலே செல்ல வேண்டும் என்று ஒரு விதியை சொல்லுகிறார். இது இந்த மரபு நாமெல்லாம் பிரபலமாக அறிந்த காரைக்கால் அம்மையாருடைய புராணத்திலே பார்க்கிறோம். அம்மையார் இங்கிருந்து புறப்பட்டு மனோவேகம் வாயுவேகம் என்று சொல்லுவார்கள். காற்றை விடவும் வேகமாகவும் மனத்தினுடைய எண்ண ஓட்டத்தை விடவும் வேகமாக கைலாய மலையை அடைந்தாள். அந்த மலையினுடைய அடிவாரத்தை போய் தொட்டவுடனே அந்த இடமெல்லாம் சிவலிங்கமாக தெரிய கால்களால் நடக்க பதறி அன்னை தலையால் நடந்தாள் என்று சொல்லப்படுகிறது. உள்ளபடியே காரைக்கால் அம்மையாருக்கும் முன்பாகவே இதிகாச காலத்திலேயே தலையை குனிந்து தலையால் தலைகீழாக கைகளை கொண்டு முட்டி கொடுத்து நடந்த பெருமை கண்ணனையே சேரும். திருக்கைலாயத்தை கால்பதிய நடத்தல், மேலே ஏறிச் செல்லுதல் என்பது ஒருவராலும் இயலாத காரியம் என்பதை அம்மையார் புராணம் மட்டுமல்ல மகாபாரதமும் பறைசாற்றுகிறது. அதனால் அதிகம் அறியப்படாத இந்த புராணம் மகாபாரதத்திலிருந்தே அது சொல்லக்கூடிய இடத்தில் கண்ணன் தலைகீழாக குனிந்து கைகளால் உந்து கொடுத்து மேலே நடந்து சென்றார் என்று பார்க்கிறோம். அவரை பார்த்த அர்ஜுனனும் அவர் கொண்டிருந்த அந்த சூக்ஷ்ம சரீரத்தினாலே தலையை கீழே குனிந்து கால்களை மேலே காற்றில் தூக்கி கைகளை கொண்டு முட்டி நடந்து போனார். இப்படித்தான் கண்ணனும் அர்ஜுனனும் கைலாய மலையை அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
மெல்ல மெல்ல பஞ்சாட்சரம் ஜபித்துக்கொண்டு சிவபெருமானுடைய பெருமையை நினைத்து கொண்டே கடினமான அந்த மலையை அவர்கள் ஏறி கடந்தார்கள். தலைகீழாக கண்ணனும் அர்ஜுனனும் நடந்து மேலே செல்லுவதை பார்த்த பரமன் அவர்கள் வந்திருக்கும் விஷயம் அறிந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். கண்ணனன் அந்த இடத்தில் அர்ஜுனனை அறிமுகம் படுத்துவது போலே சொல்லி நடந்த விஷயங்களையெல்லாம் ஒரு முறை அர்ஜுனன் கேட்கச் சொல்லி, இறைவா, உன்னை நம்பித்தான் இந்த யுத்தத்தை நடத்த துவங்கினேன். அதுபோ இன்றைக்கு 13வது நாள் வரையில் வந்து ஆகிவிட்டது. இவர்கள் பக்கத்தில் ஏற்கனவே பலம் குறைவு. நீங்கள் கொடுத்த அந்த பாசுபதஸ்திரமும் இவன் இழந்து விட்டதினாலே மீண்டும் அது இவனுக்கு கிடைக்கும்படியாக அருள வேண்டும் என்று சொல்லி அவ்விடத்திலே சிவபூஜை செய்ய துணிந்தார் என்று பார்க்கிறோம். அர்ஜுனனிடம் சொல்லி, அர்ஜுனா, எல்லாம் வல்லவரான சிவபரம்பொருள், அவரை மானிடர்கள் நினைத்த மாத்திரத்தில் அண்டி வந்துவிட முடியாது. நீ இந்த ஸ்தூல சரீரத்தை துறந்து சூக்ஷ்ம வடிவிலே இங்கே வந்து, அதோடல்லாமல் தலையை கொண்டு உன்னுடைய ஆணவத்தை மேல் தூக்கி காட்டாமல் அதை அறுத்தவனாக, அதை கொன்றவனாக தலைகுனிந்தபடியே மலையேறி வந்தாயே, அதனால் இங்கே வந்து அடைய முடிந்தது. இப்போது இறைவனுடைய திருவடிகளிலே மலர்களை இட்டு அர்ச்சித்து அவரை வணங்கு என்று சொல்ல, அதன்படி அர்ஜுனனும் அங்கே உயர்ந்த மலர்களாலே சிவபெருமானுடைய திருவடிகளை அர்ச்சிக்கத் துவங்கினானாம். அப்போது அங்கே ஒரு ஆச்சரியம் நடைபெறுகிறது. சிவபெருமானுடைய திருவடிகளில் அர்ஜுனன் மலர்களை இட்டு அர்ச்சிக்கத் துவங்க, அங்கே திருவடிகளில் சாத்தப்பட்ட மலர்கள் ஒவ்வொன்றும் கண்ணனுடைய சிரசிலே சென்று விழுந்தது என்று சொல்லப்படுகிறது. திருவடிகளில் சாற்றிய மலர்களையெல்லாம் சிவபெருமானுடைய திருவடிகளில் அர்ச்சிக்கப்பட்ட மலர்களை கண்ணன் என்று தன்னுடைய தலையிலே சுமந்தார் என்று பார்க்கிறோம். இது ஒருவித பக்தி பாவத்தில். இப்படி கண்ணனுக்கு சிவபெருமான் இறைவனாக இருப்பதையும் இவர் பக்தனாக இருக்கும் தன்மையையும் இந்த புராணத்தின் மூலமாக அர்ஜுனன் நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். அதன் பிறகு வந்த விஷயத்தை அறிந்தவரான சிவபெருமான் மீண்டும் அர்ஜுனனுக்கு அந்த பாசுபதஸ்திரம் கிடைக்கும்படியாகச் செய்கிறார். அஸ்திர மந்திரம் என்று சைவாகமங்கள் திரிசூலத்திற்கான மந்திரமாக ஒன்றை சொல்லும். இறைவனுடைய கையிலே தாங்கியிருக்கக்கூடிய ஆயுதங்கள் அவன் அடியார்களுக்கு துணையாக வரக்கூடியது. நாம் கூட யாத்திரை செல்லும் காலத்தில், பிரயாணம் பண்ணக்கூடிய நேரத்திலெல்லாம் பெருமானுடைய அந்த அஸ்திரத்தை நினைத்து கொண்டு யாத்திரையை தொடங்கினால் எந்த இடர்பாடும் இல்லாமல் அந்த யாத்திரையை நிறைவு செய்யலாம் என்பது பெரியவர்கள் கடைபிடித்த வழி. அதுபோல வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு சென்றால் கூட அஸ்திரத்தை நினைத்து கொண்டு திருநீறு தரித்து சிவசிவா என்று சொல்லி துவங்குவார்கள். அப்படி செய்யக்கூடிய யாத்திரையில் எந்த இடரும் இல்லாமல் மீளலாம் என்பதை அனுபவபூர்வமாக ஆச்சாரியர்கள் கடைபிடித்து அந்த வழியை நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். இங்கேயும் சிவபெருமானாலே கொடுக்கப்பட்டதால் அந்த பாசுபதஸ்திரம் எல்லா வல்லமையும் பொருந்தியதாகவும் அந்த அஸ்திரத்தினுடைய நிழலுக்கே எதிரிகள் வீழ்ந்து விடுவார்கள் என்ற சிறப்புகள் நிறைந்ததாகவும் இருக்க பார்க்கிறோம். அப்படி சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பெற்ற அந்த பாசுபதஸ்திரத்தை மீண்டும் வழங்கினார். அவன் காலகேயர்களை சம்ஹரித்து இழந்த அந்த அஸ்திரத்தை மீண்டும் வழங்கி அனுகிரகம் செய்தார் என்று பார்க்கிறோம். இப்படி கண்ணனும் அர்ஜுனனும் தலைகீழாக நடந்து போய் ஆணவம் அழித்த நிலையில் சிவபெருமானை சரணம் பற்றி அவரிடமிருந்து பெற்ற அந்த அஸ்திரத்தை இங்கே குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு கொண்டு வந்து யுத்த களத்திலே அதை பிரயோகம் செய்தான் என்பதும், பாசுபதஸ்திரத்தினுடைய சிறப்பை மகாபாரதம் அதற்கு மேலே சொல்லக்கூடிய நிலையையும், வேதவியாசர் இந்த அஸ்திர பெருமையை, அந்த அஸ்திரத்தினுடைய பெருமையை சிறப்பித்து பேசுவதையும் பல ஸ்லோகங்களாலே அறிகிறோம். இறைவனுடைய திருவருள் துணை இருந்தால் மகாபாரத யுத்தம் என்ன, அதைவிடவும் கடினமாக ஏதாவது இருந்தால் அதையும் வெல்லலாம். அவரை மீண்டு அவரை விடுத்து அவரினும் நான் பலம் பெற்றவன் என்ற ஆணவத்தோடு ஒரு செயலை செய்யத் தொடங்கும் போதே பதட்டம் அடைந்து அந்த பதட்டத்திற்கு பலியாகி விழுந்து விடுகிறோம். அமைதியான முறையில் எல்லாம் வல்ல பரம்பொருளினுடைய துணையில்தான் எதொன்றும் நடக்கிறது என்பதை சிறுகச் சிறுக பக்குவமான எண்ணமாக உள்ளே சேர்த்து எல்லாவற்றையும் அவனிடம் ஒப்படைத்துவிட்டு அவரை நம்பி வாழும் வாழ்க்கை வெற்றி பாதையை நோக்கிச் செல்லுகிறது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.